ருஷ்ய இலக்கியம், ஜெர்மன் இலக்கியம் இருக்கிறது, பசியை பற்றி பேசுகிற இலக்கியம். அவளுக்கு மூன்று நாட்களாக சாப்பாடு கிடையாது. ஒரு கட்டடத்தின் நிலவரையிலே அடைபட்டு கிடப்பாள். பசி, பசி மட்டும் இல்லை, ஏற்கனவே தொடர்ந்து ஒரு பத்து நாட்களாக அந்த ஊருக்குள் வந்த இராணுவம், அந்த இராணுவத்தின் படைப்பிரிவிலே இருந்த பலர் அவள் மீது பாலியல் வன்கொடுமை நடத்தியிருப்பார்கள். எண்ணிக்கையே இல்லை. அந்த குடியிருப்பில் இருந்த பெண்களிலேயே அவள்தான் அழகு. தான் அழகாக இருந்ததற்காக அவள் கண்ணீர் சிந்துகிறாள். கொஞ்சம் பல் வெளியே இருந்திருக்க கூடாதா? கொஞ்சம் விகாரமாக இருந்திருக்க கூடாதா? ரொம்ப சிறு உருவமாக யாரும் பார்க்க விரும்பாத ஒரு பெண்ணாக நான் இருந்திருக்க கூடாதா? நான் என் பருவம் முழுவதிலும் என் காலம் முழுவதிலும் எல்லோரும் அழகு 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 என்று போற்றிய போது நான் மகிழ்ந்தேனே, சந்தோஷப்பட்டேனே, கொண்டாடினேனே. அந்த அழகு எனக்கு இன்றைக்கு பகையாய் முடிந்தது. ஒருவன் பாக்கி இல்லாமல் வரிசையாய் நிற்கும் பெண்களில் அழகாய் இருக்கிற ஒரு காரணத்திற்காக அவளை கவர்ந்து கொண்டு போகிறார். பெரும் பாலியல் வன்கொடுமை நடக்கிறது. உடம்பெல்லாம் காயம். பத்து நாட்களுக்கு மேலாக அந்த படைப்பிரிவு இருந்த காலத்தில் பத்து நாட்களும் உணவு கிடைத்தது. ஏன் தெரியுமா உணவு கிடைத்தது? பாலியல் ரீதியாக அவளை பயன்படுத்திய விரும்பியவர்கள் அவளுக்கு உணவு கொடுத்தார்கள். தங்கள் உணவு தொகுப்பில் இருந்து அவளுக்கு கொடுத்தார்கள். பசியை தணித்துக் கொள்வதற்காக அவள் சாப்பிட்டாள். ஒரு வேசையின் உணர்ச்சியோடு அவள் சாப்பிடவில்லை. இப்போது அந்த படைப்பிரிவு புறப்பட்டு போய்விட்டது. யாரும் இல்லை. அவர்கள் வேறொரு பிரதேசத்தை ஆள்வதற்கு போயிருக்கிறார்கள், அல்லது வேறொரு பிரதேசத்தில் இருக்கிற பெண்களை சூறையாட போயிருக்கிறார்கள். Because no military is vegetarian in the world. No military is vegetarian. அவர்கள் வேறொரு பகுதிக்கு போய்விட்டார்கள். இப்போது இவள் படுத்திருக்கிறாள். பக்கத்தில் வயதில் மூத்த, தோற்ற பொலிவு இல்லாத, தோற்ற பொலிவு இல்லாததாலே யாராலும் துன்பத்திற்கு ஆளாகாத அக்கா பக்கத்தில் படுத்திருக்கிறாள். படைப்பிரிவு போய் மூன்று நாட்களாகிவிட்டது. மூன்று நாட்களாக உணவு இல்லை. ஒரு நிலவரையின் கீழே இருவரும் அருகருகே படுத்திருக்கிறார்கள். அக்கா அழுகிறாள். இவள் ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறாள்.
அவர்கள்தான் போய்விட்டார்களே, எதற்காக அழுகிறாய்? அக்கா சொல்கிறாள், அவர்கள் போய்விட்டார்கள், எனக்கு தெரியும், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனாலும் ஆனாலும் என்னக்கா, எதற்காக அழுகிறாய்? அக்கா அவள் கைகளை பிடித்துக் கொண்டு சொன்னாள், மிருகங்களைப் போல் அவர்கள் உன் மீது பாய்ந்து உன்னை சூறையாடினார்கள். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது. என்னக்கா சொல், நான் எப்படி சொல்வேன்? மிருகங்களைப் போல் உன் மீது பாய்ந்தவர்கள் சூறையாடினார்கள், எங்கே நீ கர்ப்பமாய் விடுவாயோ என்று கவலைப்பட்டு நான் அழுகிறேன் என்று அக்கா சொன்னாள். கைத்த புன்னகையோடு அவள் அக்காவுக்கு சொன்னாள், கவலைப்படாதே அக்கா, அப்படி எதுவும் நடக்காது. பலர் நடந்த பாதையில் புற்கள் முளைக்காது அக்கா என்று அவள் சொன்னாள். பலர் நடந்த பாதையில் புற்கள் முளைக்காது. எனவே அந்த காட்டு மிராண்டிகள், அந்த மிருகங்கள் நடந்து போன காரணத்தால் என் வயிற்றில் கரு உண்டாகாது. இப்போது என் கவலை அது இல்லை அக்கா, பசிக்கிறது அக்கா, உணவுக்கு என்ன செய்வது அக்கா, என்ன செய்வது என்று தெரியவில்லை. அக்கா மயங்கி படுத்து விட்டாள். அந்த சூழலிலும் உறக்கம் வராமல், பசியால் வருவது உறக்கம் அல்ல, மயக்கம். அந்த மயக்கமும் கொஞ்ச நேரத்திற்கு பிறகு தெளிந்து மீண்டும் புலன்கள் விழித்துக் கொண்டு பசி என்ன என்று உங்களுக்கு காட்டும். அப்படி காட்டுகிற தருணத்தில் அந்த நிமிடத்தை கடப்பதற்காக அவள் பக்கத்தில் இருந்த ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறாள். அது ஒரு கிராமிய நாடோடி கதைகளின் தொகுப்பு. நன்றாக கவனியுங்கள். பல நாட்கள் பல மிருகங்கள் வேட்டையாடி பாலியல் வன்கொடுமையால் பஞ்சாக நைந்து போன உடலும் மூன்று நாள் பசித்த வயிறும் கொண்டிருந்த அவள் படிக்கிறாள், படிக்கிறாள். அதை படித்த, அந்த புத்தகத்தை படித்த கணத்தில் எல்லாம் இருந்தும் படிக்காத மனிதர்களை நினைத்து பாருங்கள். ஏதுமற்ற நிலையில் பசியில் பசியை மறப்பதற்காக படிக்கிறாள். அது ஒரு கிராமிய நாடோடி கதை. அந்த கதையில் அவள் எழுதுகிறாள், ஒரு அரசன் அவன் மகளோடு பேசுகிற சம்பாஷணையோடு கதை துவங்குகிறது.
அரசன் சொல்லுகிறான், நீ விரும்பியவனை நான் உனக்கு திருமணம் செய்து கொடுக்க மாட்டேன். மகள் ஒருவனை காதலிக்கிறாள். அவள் சொல்கிறாள், இல்லை, நான் அவனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன். அரசன் சொல்கிறான், இல்லை, நமது அரச பரம்பரைக்கு, நமது கர்வத்திற்கு, நமது கம்பீரத்திற்கு, நமது சாதிக்கு ஏதோ ஒன்றுக்கு, ஆமா, இது பொருந்தாது மகளே, நான் உன்னை அவனுக்கு திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்க மாட்டேன். மகள் சொன்னால், அப்படியானால் நான் சாப்பிட மாட்டேன். சரி, முயன்று பார் என்று தகப்பன் சொல்லிவிட்டு போய்விட்டான். மகள் சாப்பிடாமல் இருக்கிறாள். அரசகுமாரி உணவு வேண்டாம் என்று அரசகுமாரி சொல்கிறாள் என்று பணிப்பெண்கள் வந்து அரசனிடம் சொல்கிறார்கள். அரசன் சொல்கிறான், ஒன்றுமில்லை, அவளுக்கு மிக பிடித்தமான உணவு வகைகளை, அவள் விரும்பி உண்ணும் மிக மிக பிடித்தமான உணவு வகைகளை சமைத்து சூடாக ஆவி பறக்க அவளது மேசையின் முன்பு வையுங்கள், அவள் தோற்று போவாள். ஒன்னரை நாட்களுக்கு மேலாக பசியில் இருக்கும் அந்த அரசகுமாரிக்கு முன்பாக அவளை வீழ்த்துவதற்காக பல வகையான உணவுப் பொருட்களை தயாரித்து கொண்டு வந்து மேசையின் மீது வைக்கிறார்கள். கதையை படித்துக் கொண்டிருக்கிற அந்த பெண் இப்போது நினைக்கிறாள், தன் காதலில் உறுதியோடு இருந்து அவள் சாப்பிடாமல் இருந்தால் அந்த உணவை நான் சாப்பிடலாம் தானே. எத்தனை வகையான உணவுகள்! அவள் காதலில் அவள் உறுதியோடு இருந்து சாப்பிடாமல் இருந்தால் இந்த உணவை நான் சாப்பிடலாம் தானே என்று அந்த புத்தகத்தின் பக்கங்களில் இருந்த அந்த உணவை உண்பதற்காக விரலால் தொட்டு சொரிய ஆரம்பித்தேன். பிறகு தெரிந்தது அது உணவு இல்லை, எழுத்து. பசி உண்டாக்கிய பைத்தியக்காரத்தனத்தின் உச்சத்தை நான் உணர்ந்து கொண்டேன் என்று அந்த பெண் எழுதினாள். அவள் எழுதியதெல்லாம் முக்கியமில்லை, அதற்கு பிறகு அவள் தொடர்ந்து வாசித்தாள் என்று புத்தகம் போகிறது. நான் உங்களுக்கு அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். புத்தகங்களை நேசியுங்கள். புத்தகங்கள் இல்லாத வீடு கல்லறைக்கு ஒப்பானது. உங்கள் குழந்தைகள் படித்து உயர்ந்து வர வேண்டும் என்பது நீங்கள் விரும்புவது உண்மையிலேயே உண்மையானால், உண்மையிலேயே உண்மையானால் குழந்தைகளுக்கு முன்பு நீங்கள் படியுங்கள். நீங்கள் படிப்பது போல் பாவனை செய்தால் கூட போதும், குழந்தைகள் பொய் சொல்லாது படிக்கும். உங்கள் செல்வத்தை, உங்கள் வசதியை, உங்கள் பொருளாதார உயர்வை காட்டுவதற்கு உங்கள் குழந்தைகளை ஆடம்பர பொம்மைகளாக பயன்படுத்தாதீர்கள்.
பதினெட்டு வயசு பையனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பைக் வாங்கி கொடுக்கிறார். நான் ரொம்ப பணிந்து சொன்னேன், வேண்டாம், செய்யாதே. பதினெட்டு வயசு பையனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பைக்கு, உனக்கு வசதி இருப்பதற்காக உன் ஆடம்பரத்தையும் உன் பண கொழுப்பையும் உன் பணத்திமிரையும் உலகம் தெரிந்து கொள்வதற்கான பொம்மையாக உன் குழந்தையை பயன்படுத்தாதே. கேட்கவில்லை. அவன் பதினெட்டு வயது, இரண்டு லட்சம் ரூபாய் bike, one fifty kilometre speed, முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு பையன் ஒரு சாலை விபத்தில் அகப்பட்டான். முடிஞ்சு போச்சு. இப்போது பைக் நிற்கிறது, பையன் இல்லை. எதை தர வேண்டும் என்பதில் உங்களுக்கு உறுதி வேண்டாமா? பிறந்த குழந்தை என்பதற்காக பிரியாணியாக கொடுப்பீர்கள். பிறந்த குழந்தைக்கு பிரியாணி கொடுத்தால் செத்து போகாதா? பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தானே கொடுக்க வேண்டும். அதுபோல வயது ஏறிய குழந்தைகளுக்கு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு போன், ஆப்பிள் ஆப்பிள் பள்ளிக்கூடத்திற்கு போகிற பையனுக்கு சீரழிக்கிறீர்கள் உங்கள் குழந்தைகளை. நீங்கள் பசி தெரியாமல் குழந்தைகளை வளர் பசிக்காமல் குழந்தைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள், அது வேறு விஷயம். ஆனால் பசி என்றால் என்னவென்றே தெரியாமல் குழந்தை வளர்க்காதீர்கள். உணர்த்துங்கள், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். வீட்டுக்குள்ள போனா கை, தமிழர் பண்பாடு என்ன உங்களுக்கு? கையெடுத்து கும்பிடுங்க. ஒரு வீட்டுக்கு போறேன், அவர் பையன் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். பையன் பி ஃபோர்த் இயர் படிக்கிறான். நான் கும்பிடுறேன். அவன் நம்மளை பார்த்தது இவனுக்கே நெஞ்சு வலின்னு இல்லை. இந்த மொழிக்கென்று பண்பாடு இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, வாழ்க்கை முறை இருக்கிறது. ஏன் வணங்குகிறோம்னு தெரியுமா யாருக்காவது? இது உண்ணுகிற கை, இது சுத்தப்படுத்துகிற கை, இது சாப்பிடுகிற கை, இது கழுவுகிற கை. இரண்டையும் ஒன்றே கொண்டு வந்து வைக்கிற போது என்ன பொருள்? நான் உண்ணுகிற கையையும் கழுவுகிற கையையும் எப்படி சமமாக கருதி நடத்துகிறேனோ அதுபோல் என் எதிரே நிற்கிற ஒருவனை சாதி பார்க்காமல் மதம் பார்க்காமல் சமமாக நடத்துவேன் என்பது அல்லவா பொருள் அது. இந்த பண்பாட்டை, இந்த கலாச்சாரத்தை, இந்த வாழ்க்கை முறையை கற்றுக் கொடுக்காமல் வேறு எதை கற்றுக் கொடுக்க போகிறீர்கள்?
மன உறுதி என்பது என்ன? நல்லவைகளை தேர்ந்தெடுத்து பரிந்துரைப்பது, நல்ல சொற்களை பேசுவது, அது ரொம்ப முக்கியம். பாரதி சொன்னார் அந்த பாடல் இதுதான், மனதில் உறுதி வேண்டும். அடுத்த வரி என்ன? வாக்கினிலே இனிமை வேண்டும். ஆமா, பையன்கிட்ட சொல்றாரு ஒருத்தர், நீ ஒன்னும் சம்பாரிச்சு என்னை காப்பாற்ற வேணாம், நான் பொழைச்சுக்குவேன், எனக்கு பென்ஷன் இருக்கு, பழைய கேஸ் போல இருக்கு, எனக்கு பென்ஷன் இருக்கு, நான் பொழைச்சு சம்பாரிச்சுக்குவேன், நீ என்ன உன்னை காப்பாற்ற வேணாம், உன்னை காப்பாத்திக்க, உன்னை காப்பாத்திக்க, நீ பொழைச்சுக்க, நீ பொழைச்சுக்கன்னா. அவன் இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆன உடனே பொண்டாட்டியை கூட்டிட்டு டுபுக்குன்னு கிளம்பிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே கண்ணீர், பால் ஊட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து என்ன போச்சு, நீ சொன்னதான் போனான் அவன், நீ தான் பதினஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்த, உன்னை காப்பாத்திக்க உன்னை காப்பாத்திக்கன்னு அவன் போயிட்டான். கவனமா பேசணும்ல, வாக்கில் இனிமை வேண்டும்ல. குழந்தை ஒன்று பக்க பக்கத்து வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அது எழுபது மார்க் வாங்குது, இவன் அறுபது மார்க் வாங்குறான். இவருக்கு பொறுக்கலை, அது எழுபது வாங்குது, இது அறுபது பாடுறா பாடுறா பொம்பளை பிள்ளை, அதுவும் அது வாடகை வீட்டில் குடியிருக்கான். ஹவுஸ் ஓனர் பையன் மார்க் கம்மியாக வாங்கக்கூடாதான், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க மார்க் பொம்பளை கூட கூட வாங்கிட்டான். பாடுறான் பாடுறான், நான் குவார்டர்லி முடிஞ்சு ஆஃப் வழி வந்து அவன் நாற்பது மார்க் வாங்கிட்டு நிற்கிறான். ஏன்டா போன தடவை எழுபது வாங்கினேன் அறுபது வாங்கினேன், இப்போ ஏன்டா நாற்பதுன்னா அவன் சைலண்டாக நிற்கிறான். அவங்க பேச மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? என்ன அர்த்தம்? அவன் சொல்றான் மனசுக்குள்ள, சும்மா இருந்து என்னை கூப்பிட்டு இந்த பிள்ளைய பாடுறா பாடுறான்னு. அவன் சும்மா தானே இருந்தான். அவனை கூப்பிட்டு இந்த பிள்ளைய பாடுறா பாடுறான்னு கிளப்பி விட்டுட்டு பார்த்ததுக்கு பிறகு மார்க் வாங்க சொன்னா எப்படியா வாங்க முடியும்? Nonsense, what are you talking அப்படின்னா அவன் வந்து இப்படி கீழே குனிஞ்சானாக்கா நம்ம என்ன சொல்லுவான், என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்ல, என்னைய பாரு, இங்கே பாரு, பேசிக்கிட்டு இருக்கேன்ல. பார்த்தான்னு வச்சுக்க, என்ன இங்கே பார்க்குற, எதுக்கு முறைக்கிற? அவன் என்னதான் செய்வான்? சின்ன விஷயம்தான். எவ்வளோ பகைமை இருக்கட்டும், எவ்வளோ கோபம் இருக்கு. நான் இன்னைக்கு சொல்றேன், கேட்டுட்டு போறவங்க, நான் இருபது வருஷமா அவங்க கூட பேசாம இருக்கேன், என்ன செய்ய போற நீ? என்ன மிச்சம் கொண்டு போக போற வாழ்க்கையில? போ, ஒரு தடவை போ, வணக்கம், நல்லா இருக்கியா கேட்டு. அவன் செத்தான். எவ்வளவு பகையா இருந்தாலும் அவன் என்ன நினைப்பான், அட நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுறேன், இப்ப என்னப்ப வணக்கம் ஒரு தடவை போடு. அவனெல்லாம் பார்த்து நான் எப்படி கும்பிடுவேன்? கும்பிடு, எல்லா மனிதனும் தெய்வம் தானே, கும்பிடு. ரெண்டு நாள் கும்பிடு, மூணாவது நாள் அவன் முந்திக்குவான். அவனுக்கு நல்ல பழக்கம் சொல்லிக் கொடு. ஒரு ஒரு கதையே இருக்கு. ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்யறான், நேரம் போச்சு. ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்யற ஃபேக்டரியில ஒருத்தர் லேட்டா போறாரு. லண்டன்ல நடந்த சம்பவம்.
பெரிய மாட்டிறைச்சிகளை பதப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை, ஆயிரம் பேர் வேலை செய்யறான். ஒருத்தர் வரல. ஒன்பது மணி ஆச்சு, பத்து மணி ஆச்சு. ஒரு ஒய்ஃப் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்றாங்க, எல்லாம் போயிட்டாங்கன்றாங்க, ஒருத்தர் இல்லைங்கிறாங்க. கூட வேலை செய்யறவங்களாம் கேட்டாங்க, யாரும் பார்க்கலன்னா என்ன நடந்துச்சுன்னா, அவர் கடைசியாக உள்ளே போய் அந்த ஃப்ரீசருக்குள்ள ஏதோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் உள்ளே இருக்க தெரியாமல் மூடிட்டு வந்துட்டாங்க. அவர் மைனஸ் பத்து டிகிரி ஃப்ரீசருக்குள்ளே இருக்கார். இன்னும் கொஞ்சம் செத்துருவார். ஆளுக்கு ஒரு பக்கம் தேடிட்டே இருக்காங்க. அந்த அங்கங்க தேடிட்டு திரும்ப ஃபேக்டரிக்கு வந்து பார்க்குறாங்க. ஃபேக்டரி எங்கேயுமே இல்லை. ஆனால் அது ஃப்ரீசரை திறந்து பார்க்கணும்னு யாருக்கும் தோணலை. அது ஒரு தடவை மூணுனா மூணு தான். அப்போ அங்கே இருக்க ஒரு வயசான வாட்ச்மேன் கேட்டான், என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னு. வில்லியம்ஸை காணோம், எங்கே சார் போனாரு தெரியல அப்படின்னா. ஆமாம் சார், சார் இன்னைக்கு ஆஃபீஸ் முடிச்சுட்டு போகலைன்னா. வில்லியம்ஸு உனக்கு எப்படி தெரியும்னா, ஆயிரம் பேர் வேலை பார்க்குற இந்த ஆஃபீஸில் இந்த கிழவனை பார்த்து தினசரி கும்பிட்டுட்டு போகும்போதும் கும்பிட்டுட்டு போகிற ஒரே மனுஷன் வில்லியம் தான் சார். இன்னைக்கு சார் கும்பிட்டுட்டு போகல சார், சார் உள்ளதான் சார் இருக்கார். நாங்கள் இப்போ ஃப்ரீசர் திறந்து பார்த்தாங்க, உள்ள வில்லியம் இருந்தாங்க, காப்பாற்றிட்டாங்க. ஒரு வணக்கம் உசுரை காப்பாற்று. ஆனால் அதுக்கு என்ன வேணும்? மன உறுதி வேணும். எதிரியா இருந்தாலும் சொந்தம் சொந்தம் பந்தாலும் பகையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஆமாம், சட்டு நேராக வீட்டுக்கு போயிருங்க. எதுக்கு வந்தேன்னு கேட்பான். உனக்கு ஒரு வணக்கம் சொல்ல வந்தேன். ஆமாம், அவன் அவன் கை மாத்து வாங்க வந்திருக்கான்னு நினச்சிடக்கூடாது. ஒரு வணக்கம் சொல்ல வந்தேன், நல்லா இருக்கியான்னு கேட்க வந்தேன். இவ்வளோ நாள் உங்க கூட பேசாமல் இருந்தது தப்புன்னு புத்தி சொல்லுச்சு. ஏதோ போகிற காலம் சந்தோஷமா இருப்போம்னு ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி பாருங்க, அவன் நாற்பது பேரை மாற்றிடுறான். நல்லதானே? வீட்டுக்கு போறீங்க, இப்போ நைட்டு முடிஞ்சு போறீங்க, ஒன்பதரை மணிக்கு வீட்டை சமைச்சு வச்சிருப்பாங்க. என்ன சொல்லணும்? நீ சாப்பிட்டியாமா? சேர்ந்து சாப்பிடலாமா? அவ்வளோதான், அவ்வளோதான். ரொம்ப வாழ்க்கை ரொம்ப எளிமை. நான் வந்து அப்போ சீ கோச்சுக்காரு, சாமி கும்பிட மாட்டேன். ஆனால் வெளியே போகும்போதெல்லாம் எங்கள் அம்மா எனக்கு திருநீர் வைக்கும். ஆமாம், நான் உனக்கு தான் நான் வந்து வச்சுக்க மாட்டேன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் வைக்கிறேன் அப்படின்னு இன்னும் எங்கள் அம்மா சொல்லணும், மகனே விடுறா, திருநீர் வச்சா அழகா இருக்கடா, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். நம்மளை அழகா இருக்கான்னு இந்த உலகத்தில் வேறு யார் சொல்லுவா? எங்கள் அம்மையை தவிர யாரும் சொன்னதில்லை. அதனால் நான் என்ன பண்ணுவேன், வெளியே போகும்போது நானே போய் திருநீர் வை, முடிஞ்சு போச்சு. வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். அது இதிலே வந்துருச்சு. நல்லது நினைக்கணும். ஆமாம், அவன் நாசமாக போகணும், அவன் கெட்டு போகணும்னு நினைக்காது, அதெல்லாம் செய்யக்கூடாது.
இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். சாதாரணமான குறள் இல்லை. ஆமா, ஆனா அவன் வெக்கப்படுற ஆளா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த குறளுக்கு யாரும் உரை எழுதல. அவர் நாண நன்னையும் செய்து விடல்னா அவன் நன்மை செஞ்சதுக்கு பிறகும் அவன் ஒரு வெக்கம் கெட்ட பயலா இருந்தான்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்றேன்னு கேட்டாக்கா இன்னொரு நன்மை அவனுக்கு செய்யணும்னு வள்ளுவர் சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான். நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். எல்லாம் புரியுது இல்ல? கோண நோட்ஸ் தேவையில்லை இல்ல? நம்ம மனதில் உறுதி வேண்டும், வாக்கு நிலை இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும். வேணும்ல? தனமும் இன்பமும் வேண்டும், தரணியே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும். நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, பார்வை வேறு நோக்கு வேறு. கண் திறப்பதுன்னா முடிச்சு பார்க்கறது இல்லை. ஆமா, கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும். இதெல்லாம் எழுதுறாரு பாருங்க. பெரிய கடவுள் காக்க வேண்டும். அது என்ன பெரிய கடவுள்? அவன் அவன் கடவுள் பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கான். சொல்றானா? எனக்கு ஏன் புத்தகங்களை பிடிக்கும் தெரியுமா உங்களுக்கு? இதுக்குள்ள போங்க குர்ஆன் இருக்கு, இதுக்குள்ள போங்க பைபிள் இருக்கு, இதுக்குள்ள போங்க கீதை இருக்கு, இதுக்குள்ள இருக்கு போங்க தம்மபதம் இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லா மதங்களின் புத்தகங்களும் எல்லா கடவுளை பற்றிய புத்தகங்களும் எந்த சண்டையும் இல்லாமல், எந்த பகையும் இல்லாமல், அதை வைத்துக் கொண்டு வாக்கு அரசியல் செய்யாமல், அமைதியாக அழகாக அருகருகே இருப்பதாலே புத்தகங்களை நான் காதலிக்கிறேன். பெரிய கடவுள், பெரிய கடவுள் எது? இயற்கை. பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும். நிறைவா எழுதினார் பாரதியார். உண்மை நின்றிட வேண்டும். ஆம், மன உறுதியில் மிக மிக முக்கியமான ஒரு பகுதி எது உண்மை என்று அறிந்து கொள்வது, உண்மையை தேடி பயணிப்பது. மகாகவி கிப்ரானின் ஒரு அழகிய கவிதையோடு நாம் நிறைவு செய்யலாம். உண்மை தேவதையும் பொய்யின் தேவதையும் ஒரு நாள் கடற்கரைக்கு நீராட போனார்கள். இருவரும் வேறு வேறு அல்ல. உண்மையின் சிறப்பு என்ன தெரியுமா? உண்மையின் தயவில்லாமல் பொய்யால் வாழ முடியாது. பொய்யின் தயவில்லாமல் உண்மையால் வாழ முடியும். ஆனால் உண்மையின் தயவில்லாமல் பொய்யால் வாழ முடியாது. உண்மைக்கு ஒரு தேவதை இருந்தால், பொய்க்கு ஒரு தேவதை இருந்தால், இருவரும் ஒரு கடற்கரைக்கு குளிக்க போனார்கள். இருவரும் தங்கள் ஆடைகளை களைந்து வைத்துவிட்டு பிறந்த மேனியோடு போய் கடலில் குளித்தார்கள். குளித்துக் கொண்டிருந்த போது பொய்க்கு அழைப்பு வந்தது. பொய்க்கு அழைப்பு எப்பவுமே அதிகம்.
அழைப்பு வந்ததும் பொய் தேவதை விரைந்து கரையேறி போகிற அவசரத்தில் பிழையாக உண்மை தேவதையின் ஆடையை அணிந்து கொண்டு போய்விட்டாள். சற்று நேரம் இருந்து நீராடிவிட்டு மெதுவாக கரையேறிய உண்மை தேவதை கரையேறி வந்தபோது பார்த்தாள். உடையை மாற்றிக்கொண்டு பொய் தேவதை போனதை அறிந்து கொண்டாள். நாம் எப்படி இனி பிறந்த மேனியோடு போவது என்று தயங்கி பொய் தேவதையின் ஆடையை அணிந்து கொண்டு உண்மை தேவதை போக ஆரம்பித்தாள். மகாகவி கிப்ரான் எழுதினார், அன்றில் இருந்துதான் மனிதர்கள் உண்மையை பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும் பார்க்க தொடங்கினார்கள் என்று எழுதினார். எனவே உண்மையை உண்மையாக பார்ப்பதற்கு ஒரு உறுதி வேண்டும். உண்மையை அடைகிற பயணத்தை பாதியில் நிறுத்தி விடக்கூடாது. உண்மையை அடைகிற பயணத்தை தொடங்காமல் இருக்கக்கூடாது. அதை தொடங்கி நடத்தி போய் உண்மையின் பக்கம், சத்தியத்தின் பக்கம் நிற்பது என்று நீங்கள் முடிவு செய்தால் இந்த உலகை அசைக்க வல்ல மகாகவி, நம் காலத்தில் ஒரு மிகச்சிறந்த மகாகவிகள் ஒருவரான மேத்தா எழுதிய உலகையே புரட்டுகிற நெம்புகோல் துணிவை, திறனை உங்கள் மனம் பெறும். அப்படி ஒரு மன உறுதியை நீங்கள் பெற்றால் அது ஒரு சிறு வெளிச்சமாகி உங்கள் குடும்பத்தை, உங்கள் குழந்தைகளை, உங்கள் தலைமுறையை வாழ வைக்கும். நிறைவாக சொல்ல விரும்புகிறேன், அத்தகைய மன உறுதி பெற்றவர்களாக நீங்கள் மாறி இந்த மொழியை, தமிழ்நாட்டை, தமிழர் பண்பாட்டை காக்கும் மானமுள்ள திருக்கூட்டமாக நீங்கள் வணங்க வேண்டும், வளர வேண்டும், அதற்கான உறுதியை பெற வேண்டும் என்று உலகின் எல்லா தெய்வங்களையும் மன்றாடி வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.